புல்லின் மேல் பனித்துளி இறங்குறது போல கர்த்தருடைய வசனம் நம்ம மேல் வந்து இறங்கணும். சங்கீதம் அறுபத்தி ஐந்து வாசிங்க முதலாம் வசனம்.
தேவனே, சீயோனில் உமக்காக
ம் சீயோன் என்றால் சபை. தேவனே சபையில உமக்காக
துதியானது அமைந்து காத்திருக்கிறது.
துதியானது அமைந்து காத்திருக்கிறது. அப்படின்னு என்னங்க அர்த்தம்? அமைந்து அப்படின்னா அந்த ஒரிஜினல் சொல்லு கூட சரியான மீனிங் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அதனுடைய உள்ளான பொருள் எல்லாம் ப்ரிப்பேர்டாக சமைத்து அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதே போல் அமைத்து எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இதை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். எல்லாம் ரெடியாக, மைக் ரெடியாக, கேமரா ரெடியாக, மீடியா ரெடியாக, மியூசிக் டீம் ரெடியாக, வர்ஷிப் வர்ஷிப் டீம் ரெடியாக கேட்குறோம் இல்லையா? அமைந்து எல்லாம் செட்டாகி துதியானது அமைந்து எல்லாம் ரெடியாகி இப்போ துதிக்கணும். தான் எதுக்கெல்லாம் துதிக்க போகிறோம், எப்படி துதிக்க போகிறோம், ஆண்டவருக்கு எப்படி பிரியமாக துதிக்க போகிறோம், எல்லாம் செட்டாகி காத்திருக்கு, ரெடியாக இருக்குது. விசில் அடித்த உடனே ஆன் your mark அப்படின்னா அந்த கோட்டில் கால் வச்சாச்சு. ஆனால் ஸ்போர்ட்ஸ்லாம் நிறைய கண்டக்ட் பண்ணியிருக்கேன். ஆன் your mark set அமைந்து கா ரெடி சொன்னோன்னே துதிக்க ஆரம்பிக்கும். எல்லாம் ரெடியாக இருக்கு. சியோனில் சபையில் என்ன அருமையான வசனம் இல்லை, எல்லாம் கூடி வந்துட்டாங்க. துதியானது அமைந்து காத்து இப்போ துதிக்க ஆரம்பிக்கணும், அவ்வளோதான். வாசிங்க,
பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும்.
துதிக்கணும். நம்ம செய்த பொருத்தனைகள் ஆண்டவருக்கு வந்து சமூகத்தில் சொல்கிற ஆண்டவர் என்னென்ன பொருத்தனை பண்ணியிருக்கிறேன், நான் இப்படி ஜெபிப்பேன்னு பொருத்தனை பண்ணியிருக்கிறேன், ஆண்டவர் எப்படி நான் ஆராதனையில் பங்கு பெறேன், எப்படி ஊழியம் செய்வேன், என்னென்னமோ நம்ம பொருத்தனை பண்ணியிருக்கிறோம். இதெல்லாம் தேவ சமூகத்தில் வந்து சொல்கிறோம். பொருத்தனை என்னதான் பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும்.
உமக்கு செலுத்தப்படும். ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள்.
ம் இங்கே ஜபத்தை கே எதுக்குங்க வந்திருக்கோம்? நம்ம ஜபம் விண்ணப்பத்தெல்லாம் கேட்கிறவர் அவரை துதிக்க தான் வந்திருக்கிறோம். ஜபத்தை கேட்கிறவரை மாம்சமான யாவரும் இடத்தில் வருவார்கள். நேரம் கருதி நான்காவது வசனத்துக்கு போவோம்.
உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்து கொள்ளுகிறவன் பாக்கியவான்.
ம் இன்னைக்கு உம்முடைய பிரகாரத்தில் அல்ல, உம்முடைய சமூகத்திலேயே நாங்கள் வரும்படி எங்களை சூஸ் பண்ணியிருக்கிறீரே. What a blessed people we are. Hallelujah. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்திலே, பிரகாரத்தில் அல்ல, உம்முடைய சமூகத்திலேயே வரும்படி எங்களை தெரிந்து கொண்டிருக்கிற That we can be found in your very presence, O Lord. In a presence where no man can reach. ஒருவரும் சேரக்கூடாத உம்முடைய சமூகம். No one can draw nearer to you. Hallelujah. ஜோதிகளின் பிதாவே, உம்மை தொழுது கொள்ள, உம்மை ஆராதிக்க என்னை தெரிந்து கொண்டிருக்கிறீரே. What a privilege. வாசியுங்கள். ஆ.
உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உமது வீட்டின் நன்மையால் திருப்தியாவோம்.
ஆண்டவரே, இன்றைக்கு இந்த உம்முடைய வீட்டின் நன்மை, நான் பாடுறது ஆண்டவரே, சாட்சிகளை கேட்கறது, உம்முடைய வசன தியானம் எல்லாம் உம்முடைய வீட்டின் நன்மையினால் என்னை திருப்தியாக்க. கரங்களை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. ஸ்தோத்திரிக்க ரெடியாக இருங்க. நல்லா ப்ரேஸ் பண்ணுங்க. உங்கள் ஹார்ட்டை அதுக்கு தக்க ப்ரே டெவலப் பண்ணிக்கோங்க. நல்லா worship the Lord, worship the Lord, worship the Lord. Hallelujah. நல்லா விடுதலையோடு கூட வர்ஷிப் பண்ணுங்க. ஹalleluya, ஹalleluya. சீயோனிலே துதியானது அமைந்து காத்திருக்கிறது. ஊரபானமா நம்மை நடத்தி வந்த வழிகளுக்காக, நமக்கு கர்த்தர் கட்டளையிட்ட கிருபைகளுக்காக, கர்த்தர் தமக்கு தந்த ஜெப பதில்களுக்காக, ஹalleluya, கர்த்தர் நமக்கு தந்த மீட்புக்காக, கிருபைக்காக, மகிமைக்காக, நன்மைக்காக, ஐஸ்வர்யத்துக்காக, ஹalleluya, உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து கன்மலையில நிறுத்தினதுக்காக, கட்டுகள் உடைந்து போனதுக்காக, நம்மையும் தம்மை போல மாற்ற தீர்மானித்திருக்கிறபடியால நல்ல நல்ல துதியானது அமைந்து காத்திருக்கிறது. நல்ல கர்த்தருக்கு பொருத்தனை செய்து கர்த்தரை ஸ்தோத்திரிங்க. கர்த்தர்ட்ட பொருத்தனை பண்ணுங்க. ஆண்டவரே, இதை செய்வேன், இதை நான் செய்வேன், இப்படி செய்ய போறேன், எனக்கு கிருபை தாரும் கேளுங்க. ஆண்டவர் கண்டிப்பா கிருபையை கட்டளையிடுவார். கிருபையை கட்டளை, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஹalleluya. ரபா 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 ஷன தீனமா. இந்த நாள்ல கர்த்தர் தம்முடைய வீட்டின் நன்மையினால, தம்முடைய ஆலயமாகிய தம்முடைய வீட்டின் நன்மையினால திருப்தியாக்க வேண்டும். He should satisfy everyone with the goodness of his house, that is his temple. He should satisfy everyone with his goodness. Hallelujah. Bakanama. He should satisfy everyone with the goodness of his house. அவர் தம்முடைய வீட்டின் நன்மையினால ஒவ்வொருவரையும் திருப்தியாக்குவார். Hallelujah, hallelujah. Praise you Lord, praise you Lord, praise you Lord, praise you Lord. Hallelujah. ஆண்டவரே, உம்மை தேடி வந்திருக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம், உம்மை துதிக்க ரெடியா இருக்கிறோம் ஐயா. இயேசுவே, எங்கள் பொருத்தனைகளை உம்முடைய சமூகத்துல வைக்கிறோம். ஜெபத்தை கேட்கிறவரே, ஜெபத்தை கேட்கிறவரே, இந்த ஆராதனையில் உம்முடைய ஆலயமாகிய உம்முடைய வீட்டின் நன்மையினால உம்முடைய பிள்ளைகளை திருப்தியாக்குங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.